ஏன்னா மக்களுக்கு நன்மையை ஏவ வேண்டியது, தீமையை தடுக்க வேண்டியது, இது மூமினுடைய கடமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதைத்தான் நம்ம இங்கு விளக்க இருக்கிறோம். அதை எப்படின்னு சொன்னா, நம்ம இப்ப கிளிப்பிங் போட்டு எந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துறாங்க, ஏமாத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அதுல இருந்து மக்கள்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை நம்ம என்ன செய்ய போறோம், ஒண்ணு ஒன்னையும் வீடியோ கிளிப்பிங்காக காட்டி அதற்கு விளக்கமாக இங்க சொல்ல போறோம். முதல்ல அந்த முதல் கிளிப்பிங்கை போடுறீங்களா?
ஆனது என்பதற்கான சாட்சி தான் இது. அலமாக்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த பாடம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நான் ஒரு சின்ன வயசுல ஒரு பள்ளிவாசல்ல இமாமா பயன்படுத்தினேன். சின்ன வயசு எனக்கு. அப்ப கொஞ்சம் வீராப்பு இருக்கும். கயெல்லாம் போடக்கூடாது, தாயத்தெல்லாம் போடக்கூடாது, கயெல்லாம் போடக்கூடாது, தாயத்தெல்லாம் போடக்கூடாது, இது என்ன விளக்கம், அதெல்லாம் முடியாது, நான் தொழுகைப்பேன் போயிடுவேன், இதுதான் என்னுடைய பழக்கமாக இருந்தது. அப்படி இருக்கிற பொழுது மாலை அசருக்கு பின்னால் நாலரை மணிக்கு மேல முஸ்லிம் பெண்கள்லாம் பக்கத்து ஊருக்கு போவாங்க. முஸ்லிம் பெண்கள்லாம் பக்கத்து ஊருக்கு போவாங்க. அருவாப்பாடின்னு ஒரு ஊரு, நான் சொல்வது நீடூர். நீடூர்ல நான் பணியாற்றி கொண்டு பள்ளிவாசல்ல இமாமாக இருக்கிறேன். நான் பேராசிரியராகவும் இருந்தேன், இமாமாகவும் இருந்தேன், இமாமாக இருக்கிறேன். அசருக்கு பிறகு பார்க்கிற எல்லா பிள்ளைகளும் அருவாப்பாடி நோக்கி போறாங்க. புற துப்படி போட்டு எல்லாமே அருவாப்பாடி நோக்கி போறாங்க. எதுக்காண்டி போறாங்கன்னு கேட்டேன். அங்க ஒரு ஐயர் இருக்கிறாரு, அவர் கயிறு முடிஞ்சு கொடுத்தா குழந்தைகளுக்கு சுகமா போகும், எனவே கயிறு முடிஞ்சு கொடுக்கறதுக்காண்டி போறாங்க. ஸ்டீனு ஸ்டக்காச்சு. ஆஹா, அருவாப்பாடி ஐயற்ற குணம் இருக்குது என்றால் ஒரு அப்துல் காரற்ற குணம் இருக்க முடியாதா? நான் கேட்ட கேள்வி. அருவாப்பாடி ஐயற்ற குணம் இருக்குமானால் ஒரு அப்துல் காற்ற குணம் முடிக்க முடியாதா என்று நினைத்தேன். நான் இருந்து நான் சொன்னேன், யார் காய பிடிக்க, கயிறு முடிஞ்சாரம் வா, கயிறு முடிஞ்சாரம் வா என்று எல்லாரையும் கூப்பிட்டேன். எல்லாரும் கயிறு முடிஞ்சேன். ஒரு நாள் வந்து ஒரு ஆள் வந்து என்னட்ட வந்து கயிறு ஹக்கற்கான் நிற்கிறார். யாருன்னு பார்த்தா அருவாப்பாடி ஐயர். இது நடந்த செய்தி நான் உங்கள்கிட்ட பெருமைப்படுத்தான்னு சொல்லல. அதே அருவாப்படி ஐயரே என்னிடத்துல வந்து கயிறு வாங்க ஆரம்பிச்சார். கூட்டத்தை தடுத்து விட்டேன். ஈமானை பாதுகாப்பதற்கு ஓதி விடுதல் என்பது ஒரு பெரிய சக்தி. அதை புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்கள வேறு மதத்தவர்களை மதத்தவரை நாம் மன்னிக்க மதிக்கிறோம், சந்தேகம் இல்லை. அவங்ககிட்ட ஆற்றல் இருக்கிறது, அது செய்யறாங்க. ஆனால் நம்மவர்களுக்கு நம்மகிட்ட ஆற்றல் இல்லையா?
அப்படி நான் யோசிச்சு நான் தெரிஞ்சிட்டேன். முதல்ல வாலிப வயசுல முறுக்குல பேசிக்கிட்டு இருந்த பேச்செல்லாம் போய் தாயத்து போடுறேன், தகடு போடுறேன், ஓதி விடுறேன் வா. ஏன்னா நீ போய் கோயில்ல நிக்கிறதை விட என்னிடத்துல வந்து நிக்கிறது பரவாயில்ல. ஈமானை இழக்காமல் இருப்பதற்கு இந்த ஓதி விடுதல் என்பது ஒரு பெரிய சக்தி.
கவனிச்சுக்கிட்டீங்களா? இவங்க வந்து பெரிய ஆலிம்சா, அதாவது வந்து ஒரு மதரசால பேராசிரியராக இருக்காங்க, பள்ளியில இமாமா இருக்கிறாங்க. அவங்க முதல்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏகத்துவத்துல இருந்த மாதிரி பேசுறாங்க. தங்களை கயிறு கட்டக்கூடாது, தாயத்து கட்டக்கூடாது, இதெல்லாம் ஷிர்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார் ஃபர்ஸ்ட். அப்புறம் பாய்க்கு வருமானம் வரல போல தெரியுது. என்னன்னா எல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாலை நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னா எல்லாரும் பக்கத்து ஊருக்கு போயிடுறாங்க. சார சாரையாக பெண்கள் எல்லாம் போயிடுறாங்க பக்கத்து ஊருக்கு. எதுக்குடா இங்க பக்கத்து ஊருக்கு போறாங்கன்னு கேட்டா, அங்க அரவாப்பாடி ஐயர் ஒருத்தர் இருக்காரு, அந்த ஐயர் ஓதி கொடுத்தாருன்னு சொன்னா சரியாகுது. நமக்கு தெரிஞ்சு எந்த ஐயரும் அப்படி தாயத்து முடிஞ்சு விடுற மாதிரி தெரியல. எல்லாம் நம்ம ஆலிமுசாக்கள் தான் இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. ஆனா அரவாப்பாடி ஐயர் வந்து இப்படி சொன்னாருன்னு இவர் சொல்றாரு. அது உண்மையா பொய்யா அல்ல அறிவான். ஆனா உடனே இவருக்கு டக்குன்னு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சான். உடனே என்ன செஞ்சாராம், ஒரு பிளான் போட்டு எல்லாரும் இங்க வா, நீ அங்க போய் சிறுக்குல விழுகிற, நான் இங்க வா, இங்க வந்து சிறுக்குல விழு என்று எல்லாரையும் கூப்பிட்டு நான் என்ன செஞ்சிட்டேன், நான் எல்லாருக்கும் தாயத்து முடிஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது பார்த்தா திடீர்னு ஒரு ஆள் வந்து நிக்கிறாரு, அரவாப்பாடி ஐயர். அவர் கல்லாக்கு இவர் என்ன செஞ்சிட்டாரு, இவர் வந்து அதுக்கு அவர் கல்லாக்கு ஆப்பு வச்சுட்டு இவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாராம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது உண்மையா பொய்யான்றது அல்ல அறிவு, அது வேற விஷயம். ஆனா நம்புற மாதிரி இல்லை. ஆனா இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க, தாயத்து முடிகிறது என்பது ஒரு சாதாரண ஒரு குற்றமா? இஸ்லாமிய அடிப்படையில தாயத்து முடிவது என்பது அது ஷிர்கு. மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் ஒருவர் தாயத்தை முடிந்து கொள்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம். அது இந்த பேராசிரியருக்கு தெரியல, அல்லது தெரிந்தும் அதை கண்டுகொள்ளவில்லை, அந்த ஹதீஸை அவர் மதிக்கவில்லை. அவருக்கு தேவை மக்கள் போறாங்க, நம்மளுடைய வருமானம் போகின்றது, அதனால நம்மளுடைய வருமானத்தை வர வைப்பதற்கு அரவாப்பாடி ஐயர் முடிஞ்சு கொடுக்கறதுலயே ஒரு குணமாகுதுன்னு சொன்னா அப்துல் காதர் முடிஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும் பாருங்க. அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அந்த தாயத்துல அப்துல் காதர் முடிஞ்சு கொடுத்தா எந்த தாயத்தை எடுத்தாலும் சரி அதுல ஒண்ணுமே இருக்காது, சும்மா ஏமாத்து வேலை.
அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி ஊதி தடவிக்கொள்வதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் அதை வைத்துக் கொண்டு இவர்கள் இல்லாத மூட நம்பிக்கையெல்லாம் இதுல கொண்டு வர்றதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? இது சாதாரண விஷயமா? யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான். அப்படி சொர்க்கத்தை தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை சர்வ சாதாரணமாக நான் செய்தேன்னு சொல்லி அப்படி பந்தாவாக பேசுறாருன்னு சொன்னா மக்களை எந்த அளவிற்கு அவர் முட்டாளாக்கி இருக்கிறார். மக்கள் இதெல்லாம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க என்ற நம்பிக்கையில இஷ்டத்திற்கு ஒரு சபையில உட்கார்ந்து அடிச்சு விடுறது. இந்த ஹதீஸ் இருக்கா இல்லையா? மன் அல்லக்க தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக என்கிற ஹதீஸ் அகமதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மிக தெளிவான ஹதீஸ். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் சரியான ஹதீஸ் இருந்தும் இவர்கள் சர்வ சாதாரணமாக இணை வைக்கக்கூடிய காரியத்தை இவர்கள் இப்படி பப்ளிக்காக பேசுறது, சம்பாதிக்கிறதுன்னு சொன்னா மக்கள் இதுல தெளிவா இருக்கணும். அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அரவாப்பாடி ஐயர்கிட்ட காசு போயிடக்கூடாது, அந்த வருமானம் எனக்குத்தான் வர வேண்டும், அதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் தான் அதுல ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுல இஸ்லாமியர்களும் சரி, இஸ்லாமிய அல்லாத மாற்று மதத்தவர்களும் அங்க போய் நின்று எங்களுக்கு தாயத்து கொடுங்க போய் ஐம்பது ரூபா தாரோம் என்று அதை வாங்கிட்டு போய் ஏமாறக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம்.